அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கார்த்திகேயனே உனையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். கார்த்திகேயனே உனையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். மூர்த்தியுனை போற்றி சந்தம் மீட்டிடுவோம், மூர்த்தி உனை போற்றி சந்தம் மீட்டிடுவோம். நாங்கள் முன்னேற்றம் அடைய வரம் கேட்டிடுவோம், நாங்கள் முன்னேற்றம் அடைய வரம் கேட்டிடுவோம். கார்த்திகேயனே உன்னையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். தீர்த்தத்தை சுரக்கின்ற வடிவேலா, அணைய திருநீரையும் திலகத்தையும் தரும் சீலா. தீர்த்தத்தை சுரக்கின்ற வடிவேலா, அணைய திருநீரையும் திலகத்தையும் தரும் சீலா. நேர்த்தி மிகு வள்ளி தெய்வானை மணவாளா, நேர்த்தி மிகு வள்ளி தெய்வானை மணவாளா, எங்கள் நெஞ்சினிலே குடிகொண்ட தகையாளா, எங்கள் நெஞ்சினிலே குடிகொண்ட தகையாளா. கார்த்திகேயனே உனையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். பூர்த்தி வெறும் எம் விருப்பம் உன்னாலே, புனிதம் வரும் உன் பேரை சொன்னாலே. பூர்த்தி பெறும் எம் விருப்பம் உன்னாலே, புனிதம் வரும் உன் பேரை சொன்னாலே. கீர்த்திகிட்ட பாரியமை கடை கண்ணாலே, கீர்த்திகிட்ட பாரியமை கடை கண்ணாலே. கிருஷ்ணன் மருகா உனை அலங்கரிப்போம் பொன்னாலே, கிருஷ்ணன் மருகா உனை அலங்கரிப்போம் பொன்னாலே. கார்த்திகேய மூர்த்தி உனையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். கார்த்திகேயனே உனையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். மூர்த்தியுனை போற்றி சந்தம் மீட்டிடுவோம், மூர்த்தி உனை போற்றி சந்தம் மீட்டிடுவோம். நாங்கள் முன்னேற்றம் அடைய வரம் கேட்டிடுவோம், நாங்கள் முன்னேற்றம் அடைய வரம் கேட்டிடுவோம். கார்த்திகேயனே உனையாம் கும்பிடுவோம், நீயே காவல் தெய்வம் என முழுதாய் நம்பிடுவோம். நன்றி, வணக்கம்.